அடுத்த கேள்வி.
குருஜி, இந்த கூட்டு விளைவுகள் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. தனிநபர் சார்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் இரண்டு நபர்கள் சேர்ந்து இயங்கும் பொழுது இந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும். இது குடும்பத்துக்குள்ளேயும் சமூகத்துக்கும் தொடர்பு கொள்ளும் பொழுது அது எப்படி வேறுபடுது அப்படிங்கிறது.
இப்போ கூட்டு விளைவுங்கிறது திருமணம்ங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ திருமணம்ங்கிறது 7ஆம் பாவம். 4 7 10 ஒரே கிரகமாக கூட்டு விளைவாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு திருமணம் காலதாமதமாக ஆகும். அதோட திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய உறவில் திருப்தியே இருக்காது அவருக்கு. இது வந்து கூட்டு விளைவாக சிலருக்கு அமைஞ்சிடும். இந்த 4 7ங்கிறது உறவில் திருமணம் பண்ணுறதை குறிக்கும். அதே இது 7க்கு 4 10 ஆயிரதுல, அப்போ ரெண்டு பேருமே உறவு முறையில் திருமணம் பண்ணும்போது இதைத்தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே சம்மந்தம் பண்ணுறதும் சரி உள்ளங்கையை நக்கிறதும் சரி அப்படின்னா. உள்ளங்கையில் என்ன இருக்க போகுது நக்குனா, புரியுதா? அந்த மாதிரி இந்த 4 7 10ங்கிறது உறவு முறை திருமணம் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்காது. இந்த 4 10ஆம் பாவம்ங்கிறது 5 11ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாயிருது இல்லையா? அதனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது அங்கே சிறப்பாகவே இருக்காது. அதே மாதிரி 4 7 10 கூட தசா புத்தி வந்துச்சுன்னு வச்சுங்க, சுத்தம் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் படுப்பாங்க, ஒன்றா படுக்க முடியாது. இதே இது சிலருக்கு 7ஆம் பாவ புத்திநாதனே 5 11க்கும் ஒரே பிளானட்டாக இருப்பான். அவனுக்கு இங்கே என்ன தொடர்பு இருந்தாலும் இங்கே கூட்டு விளைவுல அவனுக்கு மன வாழ்க்கையில் நல்ல ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இதே இது 7ஆம் பாவ புத்திநாதன் சிலருக்கு ராகு கேது சனியாகி 4 10 தொடர்பு இருந்துச்சுன்னா
அழியாயிடுச்சு.
அவன் அழித்தன்மையான கேரக்டராக இருக்கும். சுத்தமாக அவனுக்கு செக்ஸில் நாட்டமே இருக்காது. இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் கூட்டு விளைவாக இருக்கும்போது இதெல்லாம் கவனிக்கணும். அதே சிலருக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவ புத்திநாதன் சனி ராகுவாகி 5 9க்கு தொடர்பு இருக்கான். அவன் ஓரின சேர்க்கையோ அல்லது லெஸ்பியன் செக்ஸையோ விரும்புவான். புரியுதா?
ஓரின இன்னொரு வார்த்தை என்ன சொன்னீங்க?
எஸ்பிஎன்.
எஸ்பின்னா என்ன?
ரெண்டு ஒன்று தான்.
2 1 தான் தமிழ் இங்கிலீஷில் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
இங்கிலீஷும் தமிழ்லையும் சொல்லியிருக்காரு. கேள்வி.
வித்தியாசமாக இருக்கு.
அதே மாதிரி 7ஆம் பாவ புத்திநாதனே 6ஆம் பாவ புத்திநாதனும் அமையும். 6 12ஆம் பாவ புத்திநாதனா சிலருக்கு கூட்டு விளைவாக அமையும். பேருக்கு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் முடிஞ்சு 3ஆவது நாளே 2 பேரும் பிரிஞ்சு வாழ்வாங்க, அல்லது பிரிவினைக்கு ரெடி ஆயிடுவாங்க. இதே இது 7ஆம் பாவ புத்திநாதன் 6 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டுச்சுன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு பொண்ணு பொண்ணு வீட்டில் இருக்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டில் இருப்பார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தன் வந்து என்னன்னு கூட ஒரு வார்த்தை கூட வந்து பேச மாட்டாங்க, என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. நீ வாட்டுக்கு நீ இரு, நான் பாட்டுக்கு நான் இருக்கிறேன்னு அவங்க வாட்டுக்கு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
மயிரற்ற மன வாழ்க்கை.
இதே இது ஏழாம் பாவ புத்திநாதனே சிலருக்கு 3 9ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும். கணவன் மனைவி உறவுல ரெண்டு பேருக்குமே திருப்தி பத்தாமல் வெளியிலையும் புழங்கிடுவாங்க, ரெண்டு பேருமே கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு பார்க்கும்போது கூட்டு விளைவில் பலதரப்பட்ட விஷயங்களை அது ஒரு கோணத்தில் நம்மளுக்கு அது இயங்கிக்கிட்டு இருக்கும். நட்சத்திர உபநட்சத்திரத்தின் தொடர்பு ரீதியாக ஒரு விதமாக இயங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம இந்த தொடர்புகளை வந்து கூட்டு விளைவு, தனித்த விளைவு, ஒற்றை விளைவு, இரட்டை விளைவு அப்படின்னு நம்ம பகுத்து பகுத்து எல்லா முறைகளுக்கும் நான் பாஸ்கரா பாவமுனை உள் தொடர்பு ரகசியம்ங்கிற புக்கில் இதை விரிவாக விளக்கியிருக்கேன். அதை படித்து நல்லா புரிஞ்சுக்கலாம். அடுத்த கேள்வி.
கேளுங்க.
பாஸ்கரா முறையில் வந்து இந்த விதிவிலக்கு இந்த ஒரு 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 இது பற்றி சொல்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
விதி விலக்கு கூட்டு விளைவு வரும்போது விதி விலக்கு வரும். நீங்கள் தனித்த விளைவுகளை படிச்சிருப்பீங்க. அந்த தனித்த விளைவுகளை அப்படியே போய் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அந்த தனித்த விளைவுகளோட இன்னொரு விளைவு சேர்ந்து கூட்டு விளைவாக வரும்போது ரெண்டு விளைவுகள் அங்கே செயல்படும் போது சில இடத்துல ஒரு விளைவு ஒன்றை முந்தி கொண்டு அது செயல்படும், ஒரு விளைவு பிந்தி கொண்டு செயல்படும். அதை நல்லா கூர்ந்து கவனித்து அதை நம்ம பதில் சொல்லணும். பாஸ்கரா ஜோதிட ரகசியம் 3ஆம் பாகத்தில் 2ஆம் பாகத்தில் விதியும் விதி விலக்குகள்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். அதை நல்லா விரிவாக படித்து புரிஞ்சுக்கணும். அடுத்த கேள்வி.
சார், நாம் ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய செயலோ பேச்சோ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அது மாதிரியான இது எப்போ வந்து ஒரு ஜாதகங்களுக்கு ஏற்படும், அதை எப்போ தவிர்த்துக்கலாம், அந்த மாதிரி நேரத்தில் எப்படி சார்?
எப்பயுமே 2-8 சேம் பிளான்ட்டாக இருந்தால் நம்மள ஏரியா வாய் தவறி தவறுதலாகவே நம்ம சொல்லிடுவோம்.
ஆ.
2-8ங்கிறது முரண்பட்ட பேச்சு எப்பயுமே.
ஆ.
அல்லது நம்ம பேசுகிறத அவன் புரிஞ்சுக்கிற மாட்டேன், அவன் பேசுகிறத நம்ம புரிஞ்சுக்கிற மாட்டான். வீண் விவாதம் பண்ணிக்கிட்டே தெரிகிறது. இதுதான் 2-8. அடுத்த கேள்வி.
இது இப்போ ஒரு தசை ஆரம்பிக்கும், ஒரு தசை முடிஞ்சு அடுத்த தசை ஆரம்பிக்கும் போது இது லக்னம் சார்ந்த விஷயங்களுக்கு எந்தெந்த லக்னம் சார்ந்த விஷயங்களுக்கு இது மாறுபாடாக இருக்கும், எதுக்கு நன்மையாக இருக்கும்ன்றதை எப்படி நிர்ணயம் செய்யறது?
போன திசை என்ன வச்சிருக்கோ அந்த திசையை அடுத்த திசை தடுக்குதா மறுக்குதா அப்படின்னு பார்க்கணும்.
இப்போ எனக்கு ராகு திசை செவ்வாய் புத்தியில் வந்து ஆறாம் ராகு வந்து 7 6க்கு தொடர்பு கொண்டார்.
செவ்வாய் 1 3 6
ராகு திசை செவ்வாய் புத்தி வந்து
1 3 6.
செவ்வாய் வந்து 1 3 6க்கு தொடர்பு கொண்டுட்டார். இப்போ இங்கே 7 6ங்கும் போது இங்கே 7 செயல்பட போகிறதில்ல, 6 மட்டும் செயல்பட போகுது. இங்கே ராகு திசை செவ்வாய் புத்தியில் 1 3 6 தான் எனக்கு இங்கே வேலை செய்ய போகுது. அடுத்து குரு தசை வருது. குரு 2 4 10. இப்போ இந்த 2 4 10ங்கிறது இந்த பாவத்துக்கு இது சாதகமாக பாதகமா? போன திசை 2 இதுங்க 1 3 6.
ம். 6.
அடுத்த திசை குரு திசை குரு புத்தி ஆரம்பிக்கும் போது 2 4 10 காட்டுது. அப்போ இந்த 2ங்கிறது 3க்கு 12 இல்லையா?
சப்போர்ட்டிவாக தான்.
ம்.
அப்போ இங்கே 3 செயல்படாது. அப்போ இந்த குரு தசை குரு புத்தி ஆரம்பிச்சோன்னா என்ன செய்யும்? 1 2 4 6 இப்படி வேலை செஞ்சிடும். ஏற்கனவே போன திசையில் நான் வந்து 80,000 ரூபா கடன் வச்சுருந்தேன். குரு தசை குரு புத்தி ஆரம்பித்த உடனே 3.5 லட்ச ரூபா கடன்காரன் ஆகிட்டேன். இந்த போன திசையினுடைய பலனை இந்த திசை வந்து ஊக்குவிக்குது. அதனால அது வந்து எனக்கு கடனை இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. அதே இது சனி புத்தி வந்த உடனே என்ன செஞ்சுச்சு? சனி புத்தி 1 3 5 11 கனெக்ஷன், 8 11 கனெக்ஷன். எனக்கு இங்கே 5 11 வேலை செஞ்சதுனால 6 12க்கு 12ஆம் இடம் ஆயிடுச்சு இல்லையா? கடன் பூரா அடைபட்டுருச்சு. இது என்ன செய்யுது? 1 2 தடுக்குது, 3 4 தடுக்குது, 5 6 தடுக்குதா? அப்போ போன திசையினுடைய கடனை குரு புத்தி இன்க்ரீஸ் பண்ணிச்சு. சனி புத்தி வந்து அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி சிங்கிள் பைசா கடன்காரங்க கடன் இல்லாமல் ஆக்கி விட்டுருச்சு. புரியுதா? இந்த மாதிரி தான் ஒரு திசையினுடைய முடிவில் அடுத்த திசை போன திசையினுடைய இதை வந்து தடுக்குதா அல்லது ஊக்குவிக்குதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ போன திசையில் நான் 80 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேன், அடுத்த திசை மாறினோன்னா உனக்கு திசை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி கடன்காரன் வேண்டாம்னு சொல்லிடுவானா? அப்படி பொருள் இல்லை. போன திசையினுடைய அக்கௌண்ட் வரவு செலவை வந்து அடுத்த திசை க்ளோஸ் பண்ணுதா அல்லது அதை கணக்கை தொடருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படிதான் சிலருக்கு ஒரு திசை நற்பலனை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்த திசை மாறி அப்படியே அதை க்ளோஸ் பண்ணி அவனை அப்படியே தரமட்டமாக கீழே தள்ளி விட்டுரும். அதனாலதான் ஒரு திசை ஒரு தொழில் ஒருத்தர் பண்ணுறாருன்னா அந்த துறையை சார்ந்து நீங்கள் இப்போ கவனிக்கணும். அந்த துறையை நாலாம் பாவ துறையில் ஒருத்தர் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு மூணாம் பாவம் தொடர்புண்ட திசாபுத்தி வரும்போதெல்லாம் அவருக்கு ஸ்ட்ரகிள் ஆகும்.
நம்ம 3ங்கிறது 10க்கு சாதகம் தானே அப்படின்னு டைலாக் பேசக்கூடாது. இங்கே துறையை சார்ந்து அது பீஸ் அடிச்சு விட்டுரும். புரியுதா? அடுத்த கேள்வி.
பாஸ்கரா ஜோதிடத்தில் மண்டேன் ஜோதிடம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது எப்படி அது?
மண்டே ஜோதிடத்தை பற்றி இன்னும் பேசிக் இதெல்லாம் தியரிலாம் இன்னும் நான் கொடுக்கல. அதை கொடுத்து வேஸ்ட்டாக குழப்பக்கூடாது. வேறு சப்ஜெக்ட்.
அடுத்த கேள்வி.
அதான் குருஜி, இப்போ இது வந்து தொழில், இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ வருமுன் காப்புன்ற மாதிரி இப்போது அது ஒரு தசை கெடுதலாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ 8-12 லக்னத்துக்கு 8-12 தொடர்புடைய தசையோ புத்தியோ வரப்போகுதுன்னா அது லக்னம் சார்ந்து இயங்க போதா இல்லை லக்னம் சாராமல் இயங்க போதா அப்படிங்கிறத ஒட்டி நாம் ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட வாய்ப்பு இருக்குமா? அதை அனுமதிக்குமா?
முதல்ல எப்பயுமே 8 12 என்பது லக்கணத்துக்கு அது சார்ந்து கெடுதல் செய்யும்.
ம்.
5 9ங்கிறது லக்கணம் சார்ந்து கெடுதல் செய்யாது, 10ஆம் வீட்டுக்கு கெடுதலை செய்யும். 3 11ங்கிறது லக்கணத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் கெடுதல் செய்யாது, 4ஆம் பாவத்துக்கு அது கெடுதல் செய்யும். ஆனால் ஏதோ ஒரு பாவத்தை அது கெடுக்கும் அல்லது மறுக்கும். எதை கொடுக்க போகிறது எதை மறுக்கிறது என்பதை நாம் தெரிந்தாவே விதியிலிருந்து விலகிக்கலாம்ல. நீங்கள் போய் அதில் போய் எதுக்கு என்ட்ரி ஆகுறீங்க? இதைத்தே விதி வழி மதி செல்லும் அப்படின்னு சொல்கிறோம். விதியை பாரு, பாவமுனை என்ன தொடர்பு காட்டுதோ அது வழியே மதி செல்ல போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் மதியை அங்கே இழுத்துட்டு போகும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களை கதியையும் இழுத்துட்டு போகும். இதைத்தே விதி வழி மதி செல்லும், மதி வழி கதி செல்லும், கதி வழி நாம் செல்வோம் அப்படின்னு சொல்கிற காரணம். புரியுதா? அடுத்த கேள்வி.
சார், ஒருத்தருக்கு வந்து மூளைச்சாவு அடைஞ்சிடறாங்க, ஆனால் உடம்புல உயிர் இருக்கு. என்ன அமைப்பு சார்?
இப்போ ஒரு துலாலக்னம் இருக்காரு, இவருக்கு 2 8 12 வேலை செஞ்சுன்னா 8 12ங்கிறது லக்னத்தை வந்து செயலிழக்க செஞ்சிடும்.
சார்.
அவருக்கு சிந்தனை செயல்திறன்லாம் செயல்பட விடாது. இந்த 2 இருக்கிறதுனால உயிரை மட்டும் தக்க வச்சுக்கிறோம். புரியுதா? இந்த 2 இல்லாமல் 3 வேலை செஞ்சுன்னா உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிடும். இந்த 2 8 12ஆம் பாவம்ங்கிறது இந்த பாவத்துக்கு 2 12 8ஆம் வீடா இல்லையா? இந்த விளைவு வேலை செஞ்சுச்சுன்னா அந்த பாவத்தை ஸ்தம்பிக்க வைக்கும்னா அதை செயல்படுத்த விடாது. உயிர் இருக்கும், ஆனால் எந்திரிச்சு நடமாட முடியாது, படுத்த படுக்கையாக கிடப்பார். இதே மாதிரி ஒரு 10ஆம் பாவத்திற்கு 2 12 8ஆம் பாவம் எது, 5 9 11ஆம் பாவம் வேலை செஞ்சுச்சுன்னா பெரிய நிறுவனம் வச்சுருப்பார், அந்த நிறுவனத்தை பூட்டி போட்டு ரன் பண்ண மாட்டாமல் கிடப்பார். புரியுதா? அதே 7ஆம் பாவ புத்திநாதன் 6 8 2ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டுச்சுன்னா அழகான மனைவியை கட்டுவார். அந்த மனைவியை அனுபவிக்க முடியாது அவரால், வேடிக்கை தான் பார்க்க முடியும். இதுபோல் ஒவ்வொரு பாவத்திற்கும் 2 8 12ஆம் பாவம் அந்த பாவத்தை ஸ்தம்பிக்க வைத்து விடும். அடுத்த கேள்வி,
அந்த ரெண்டுன்றது அந்தந்த பாவத்துக்கு தான் ரெண்டு.
ஒவ்வொரு பாவத்துக்கும் 2 8 12,
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த ரெண்டை தூக்கி சொல்லிடக்கூடாது.
லக்கணத்துக்கு 2 8 12. நீங்கள் கோமாவில் இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், right right right, okay okay,
10க்கு 2 8 12 வேலை செஞ்சீங்கன்னா தொழிலை அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும்.
right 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 right, okay.
அடுத்த கேள்வி. என்ன கேள்வி கேட்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறே ஏங்க?
249 ஓராரி சார்ட்டு, ரூலிங் பிளானட் சார்ட்டு, இது இல்லாத இன்னும் 2193 சார்ட் வேறு போடுறாங்க. இதில் வந்து இந்த சார்ட்டு வந்து எந்த சார்ட்டு வந்து நல்லா சிறந்தது, நம்ம ஆரம்பத்தில் பயன்படுத்துகிறவங்க வந்து எது பண்ணால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு?
KS Krishnamurthy வந்து 249 உபநட்சத்திர அடிப்படையில் ஆருட முறையை உருவாக்குனார். அந்த உருவாக்குனதில் வந்து அவர் காலத்தில் வந்து பாவமுனை தொடர்புங்கிறத எடுக்கலை. ஒரு கேள்வியே வந்து லக்கணம் காட்டும் அப்படிங்கிற நியதிகள் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையில் இல்லை. ஒரு சார்ட்டு போட்டுட்டு அந்த சார்ட்டுக்கு நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமே இல்லையே, இந்த சார்ட்டு இதுக்காகவே வரைய போடப்பட்டது அப்படிங்கிறத ஐடென்டிஃபிகேஷனே பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி கிடையாது. ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன செஞ்சார், பழைய பாரம்பரிய முறையில் சொல்லப்பட்டது மாதிரி மனைவியா லக்கணத்திலிருந்து 7 பாரு, பிள்ளையா லக்கணத்திலிருந்து 5 பாரு, தொழிலா 10ஆம் வீட்டை பாரு அப்படின்னு ஒவ்வொரு பாவத்தையும் எடுத்து சொல்லிட்டார். புரியுதா? பாரம்பரிய முறையிலையும் இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் வரும் வாடிக்கையாளர் நம்மள்கிட்ட வந்து என் பிள்ளையை பற்றி பாரு, மனைவியை பற்றி பாருன்னு சொல்லுவாங்க. அவன் முதல் பொண்டாட்டியை கட்டிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருப்பான்.
தெரியாது.
அவன் வந்து என் பொண்டாட்டிக்கு எப்படி இருக்குன்னு தான் அவன் கேட்பான். வந்து 2 குழந்தை அபாசனம் ஆயிருக்கும், என் பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு வந்து கேட்பேன் மொட்டையா. அது மூணாவது பிள்ளையா இருக்கும். நீங்கள் முதல் பிள்ளைக்கு அஞ்சாம் பாவத்தை வச்சு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காட்டுவீங்க?
புரியுதா? இதை முதன்முறையாக என் அனுபவத்தில் நான் இதெல்லாம் நிறைய அடிபட்டதுனால கேள்விக்குரிய நபர் லக்கணம் அப்படிங்கிற முதன்முறையான ஒரு கருத்தை முதன் முதல் நான் தான் முன்வைத்தேன். நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, கேள்வி கேட்குற ஆள் நீ தான், லக்கணம் தான். யாரை பற்றி நீ கேள்வி கேட்டாலும் சரி அந்த நபர் லக்கணம். இப்போ பிள்ளைய பற்றி பாருன்னா பிள்ளை எத்தனாவது பிள்ளைய வேணாலும் இருந்துட்டு போகுது, அது லக்கணம் அந்த பிள்ளையை குறிக்குது, அவ்வளோதான். அந்த லக்கணத்தில் இருந்து அந்த கேள்விக்குரிய போய் பாவத்தை பார்க்க லக்கணம் காட்டுச்சுன்னா அவர் கேட்ட கேள்வி ஒன்று இன்வால்மெண்ட் ஆக போகிறாருன்னு அர்த்தம், அல்லது அந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம போய் ஒரு பிரச்சனை போட்டோம்னு வச்சுங்க, அது நடக்கவே நடக்காது. என் வாழ்க்கையில எத்தனையோ பேர் என்னை சந்திச்சிருக்காங்க. நான் ஜோசியர்னு தெரிஞ்சவன், சார் என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை சார், ஒரு சாட்டு போட்டு சொல்லுங்க சார். நான் ஜோசியர்னு சொன்ன உடனே அவன் வந்து கேட்பேன். அவன் வந்து என்கிட்ட அந்த கேள்வியை கேட்கிற எண்ணமே அவன்கிட்ட உருவாகலை. அப்புறம் எப்படி லக்கணம் கேள்வியை காட்டும்? இதனால என்ன செய்வேன் நான்? அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, நீங்கள் எப்போ உங்கள் மனசில் தோணுதோ அப்போ வந்து கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவன் அந்த சிந்தனையோடு வரும்போது அவன் சொல்லக்கூடிய நம்பரோ நம்ம எடுக்கக்கூடிய நம்பரோ 249க்குள்ள நம்பர் எடுக்கும்போது அது கேள்வியை கரெக்டாக காட்டும். சிலர் என்ன செய்வேன், அங்கேருந்து புறப்பட்டு வரும்போது கல்யாணத்துக்கு கேட்கணுன்ட்டு வருவான். 249க்குள்ள ஒரு நம்பர் சொல்கிறான்னா இவன் தொழிலை நினச்சிட்டு சொல்லுவான். இங்கே லக்கண சம்பளாடு பத்தை காட்டிட்டு சொல்லுவான். அப்போ அதுக்கு போய் நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா அது எப்படி நடக்கும்? போகாத ஊருக்கு எப்படிங்க வழி தேட முடியும்? அங்கதான் கேள்வியே காட்டலையில. அப்போ ஒரு கேள்வி கேட்கறதுலயே அங்கே கிரகங்கள் ஒத்துழைப்பு தரலைன்னா ஒரு ஜோசி எப்படி விடை காண முடியும்? இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நான் அனுபவிச்சதுனாலதான் இதை வந்து நான் வந்து கான்சன்ட்ரேஷனாக என்ன செய்வேன், வரக்கூடிய வாடிக்கையாளரின் கேள்வியை நான் மனசில் உள்வாங்கிட்டு, நம்மளுக்கு இயற்கையிலே கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி, அந்த கேள்வியை நான் மைண்டில் அப்படியே ஒரு நிமிஷம் நினச்சிக்கிட்டு அந்த கேள்விக்கு ஒரு ரேண்டம் நம்பர் தட்டுவேன், கரெக்டாக கேள்வியை காட்டும். புதுசாக படிக்கிறவங்க அப்படி எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதனால் வரும் வாடிக்கையாளர் வரும் நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துக்கு அப்படியே சார்ட்டை போட்டேன்னா அவன் மனசில் என்னென்ன கேள்வியெல்லாம் இருக்கோ அதை லக்கணம் காட்டும். இதுதான் ஆளுங்கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உள்ளே என்ட்ரி ஆன உடனே அந்த வாடிக்கையாளர் வந்த நேரத்துக்கு ஒரு ஆருட சக்கரம் போடுவேன். ஒரு பிறந்த ஜாதகம் கணிக்கிற மாதிரியே நினச்சிட்டு அந்த நேரத்துக்கு சாட்டை போடணும். அது வந்து கேள்வியை காட்டும்.
கேள்விக்கு சரியான விடையையும் காட்டும். அது பார்ப்பதில் உங்கள் மேலேயே தவறு இருக்குமே, அது தவறு பண்ணாது, கரெக்டாக தான் காட்டும். அதனால் 249 நம்பர் எடுக்கிறத விட நீங்கள் ஆளுங்கிறதுக்கு நீங்கள் வந்த நேரத்துக்கு எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக காட்டும். அதனால தான் என்னுடைய மாணவர்களுக்கு பூரா ஆளுங்கிரகத்தில் நல்லா பயிற்சி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு போடும்போது கரெக்டாக வருதா இல்லையா?
எனக்கு 100க்கு 100 கரெக்டாக. அதில் தான் பல லட்சம் சம்பாதிச்சேன்.
இந்த மாதிரி எனது மாணவர்கள் பூராமே வரும் நேரத்திற்கு அப்படியே ஆளுங்கிரகத்தை போட்டு அவங்க அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்காங்க. அதனால 249 சார்ட்டை வந்து ஜாஸ்தி தொட மாட்டாங்க.
அது ஒரு உதாரணம் சொல்லலாமா?
சொல்லுங்க
பேசுகிறீங்களா? சொல்லுங்க.
சொல்லுங்க, இங்கிட்டு வாங்க.
சும்மா இங்கே இருந்து அந்த உதாரணம் வந்து முந்தானத்து ஒரு நபர் வந்தார்.
ஆ,
அது முன்னாடி எத்தனையோ வந்திருக்கு, அது நமக்கு தேவையில்லை. முந்தானத்து நான் வீட்டில் படுத்திருந்தேன். ஒரு 9:30 மணிக்கு வந்து கதவை தட்டுறாரு. காலையிலேருந்து ஒருத்தர் வரல, 9 மணிக்கு வந்து கதவை தட்டுறாரு. வந்த உடனே ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. அது என்னுடைய நண்பர். இந்த மாதிரி பிரச்சனைங்க, உங்களை பார்க்க சொல்லியிருக்காரு, என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ரூபாயோ நீங்கள் பேசிக்கோங்க, எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்னு அவர் கேட்குறாரு. என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி அவர் வந்து காலையில் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, கண்டெய்னர் வந்து மாட்டிக்கிடுச்சு, அதனால் உங்களை பார்க்க சொல்லியிருக்காருன்னு அப்படி கேட்டார். சரிங்க, நான் ரூபாயை பேசிக்கிறேன். ஏன்னா அந்த பார்ட்டி வந்து அந்த வருமான ஒரு ஆபத்தில் அந்த இதிலே இருக்கார் நம்ம.
இதெல்லாம் கவர்மெண்ட் விஷயம்லாம் பேசக்கூடாது, வேறு சப்ஜெக்ட் பேச. கவர்மெண்ட் விஷயம் இதில் பேசக்கூடாது.
அப்போ என்ன பேசலாம்?
சரி, அது போதும். பொது விஷயமா பேசு.
இப்போ இதில் பதிஞ்சிருக்குமா?
பதிஞ்சுக்கிட்டு தானே இருக்குது.
ஐயோ, அது முதல்ல சொல்ல வேண்டிய.
எப்பயுமே வரக்கூடிய
காலையிலேயே சொன்னா ஃப்ரீயா இருக்கு, சொல்லாதீங்க.
நேரத்துக்கு நீங்கள் கரெக்டாக அந்த சார்ட்டை போட்டு பார்த்தீங்கன்னா அது இயற்கை உங்களுக்கு கரெக்டாக காட்டும்.
இது எப்படி
அதனால் நம்ம வந்து ஆளுங்கிரகத்தை வச்சு நம்ம வந்து கரெக்டாக தீர்மானித்தாவே விடை தீர்மானிக்கலாம்.
அழிச்சிருங்கப்பா.
ஒரு தனி மனிதனை பற்றியோ ஒரு அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ பப்ளிக்கில் பேசக்கூடாது. அது ரெக்கார்டு இல்லைன்னா பேசக்கூடாது.
ரைட், அதை முடிஞ்சிடலாம்.
வேறு விஷயத்தை தான் பேசணும்.
இல்லை, அந்த மெத்தடை மட்டும் நான் சொல்லிடுறேன், அதை பேசாமல்.
அது வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க.
ரைட்,
சரி, அடுத்த கேள்வி.
இப்போ வந்து நிறைய astrology சாஃப்ட்வேர் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வச்சுருக்க சாஃப்ட்வேருக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அதெல்லாம் விளக்குனா அவங்களாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இது எதுக்கு தேவையில்லாத அந்த சாஃப்ட்வேரை பற்றிலாம் விட்டுரு. வேறு கேள்வி.
சார், ஒரு திறமை இல்லாத ஒரு அதிகாரிகிட்ட ஒரு நல்ல திறமையான ஒருத்தர் வேலை செய்கிறாங்க, அது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அது மாதிரி திறமையான அதிகாரிகிட்ட திறமை இல்லாத ஒருத்தரும் வேலை செய்வாங்க. இந்த ரெண்டுக்கு என்ன மாதிரியான அமைப்பு
அது லக்கணக்கூறு நல்லா இருக்கணும்.
லக்னம்?
லக்கண புத்திநாதன் நெருப்பு ராசி காற்று ராசியில் தொடர்பு கொண்டுச்சுன்னா ஆணவமே குறிக்கோளாக அவர் இருப்பார். அதனால் மற்றவர்களை வந்து புழிஞ்சு காய போட்டுருவார். அதே நீர் ராசி பூமி ராசி தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த அதிகாரி ஃப்ளெக்சிபிள் டைப்பாக இருப்பார், மற்றவர்களை அனுசரித்து போவார். அதே மாதிரி கடுமையான வேலைக்காரன் அப்படின்னா அவன் நீர் ராசி பூமி ராசியில் தான் இருப்பான். நெருப்பு ராசியில் இருந்தேன்னா உழைக்க மாட்டான், போடான்னு சொல்லி எதிர்த்துருவான். அடுத்த கேள்வி.
இப்போ இந்த மருத்துவ சம்மந்தமாக நிறைய விஷயங்கள், இப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு புதிய விஷயங்கள் வந்து நிறைய அதை பற்றி பேசுகிறாங்க. அது சம்மந்தமாக நம்முடைய பாஸ்கரா ஜோதிடம் இந்த மருத்துவ ரீதியாக எப்படி அணுகுது அப்படிங்கிறது.
மருத்துவ ஜோதிடம்னு டைட்டில் மட்டும் போட்டால் பத்தாது, மருத்துவத்தை பற்றி சொல்லணும்,
கண்டிப்பாக.
நோயை பற்றி சொல்லணும்.
ஆமாம்.
எங்களுக்கெல்லாம் எழுத தெரியாமல் நாங்கள் உட்காந்துருக்கேன். மருத்துவ ஜோதிடத்துக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணணும்னு தெரியுமா? எத்தனை விதமான நோய்கள் இருக்குது, அம்புட்டு நோய்க்கு காரகம் பாவம் அனைத்தையும் பகுத்துட்டுதே ஒரு நோயை போய் நம்ம சொல்லணும். மருத்துவ ஜோதிடம் டைட்டிலை மட்டும் போட்டுக்கிட்டு புத்தகம் எழுதுறது அது ஒரு திறமை கிடையாது. ஒவ்வொரு டிவிஷனாக நம்ம பகுத்து பார்க்கணும். கண் நோய்னா கண்ணுக்காக நம்ம அனலைஸ் பண்ணணும். அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ப்ராஜெக்ட் ஒர்க்கை போயிட்டு ஒரு தனி மனிதன் உட்காந்து செய்ய முடியாது. நம்ம வந்து ஃபார்முலாவில் இந்த இந்த காம்பினேஷன் இருந்தால் இப்படி இந்த நோயின்னு நம்ம எடுத்து தர முடியும். எனக்கு ஆயுள் இருந்தால் நான் அது செஞ்சுவேன். இறைவன் அது கையில் இருக்குது, என் கையில் கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உழைக்கிறேன். அடுத்து விரைவில் எழுதுவோம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா.
சார், ஒரு பிரிவினைன்றது பார்ட்னருக்குள்ளே இருக்குமா இல்லை லைஃப் பார்ட்னருக்குள்ளே இருக்குமான்றது செவன்த் பாவத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கும்?
அது நம்ம இன்வால்மெண்ட்டை பொறுத்து தாங்க அது வேலை செய்யும்.
கேட்குற கேள்வி யாருன்னு டீச்சர் தான்.
நம்ம எந்த விஷயத்தில் அந்த காலகட்டத்தில் யாரு பண்ண காட்டும், அந்த டயத்தில் நம்ம பார்ட்னர்கிட்ட பிரச்சனை வச்சுருந்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிரியும். பார்ட்னரே இல்லை அப்படின்னா மனைவியை தானே பிரிய முடியும். இதுக்கு போய் நம்ம என்னத்தை போய் பார்க்க?
ரெண்டாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த விஷயம் தான் ஃபஸ்ட்டு வந்து அதை தடுக்குமா சார்? முதல் வந்து மனைவி.
நம்ம வந்து அந்த தசை ஒரு குறிப்பிட்ட பாவ தசாபுத்தி நடக்கும்போது நம்ம எந்த பாவ விஷயத்தில் இன்வால்மெண்ட் ஆகுறோமோ அந்த பாவத்துக்கு தான் அது சார்ந்து வேலை செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பாக்கெட்டில் 1000 ரூபா இருக்குங்க. அந்த 1000 ரூபாயை வச்சுட்டு ஹோட்டலுக்கு போய் 1000 ரூபாய்க்கு நீங்கள் சாப்பிட்ருவீங்களா?
மிச்சம் மிச்சமாக இருக்கும்ல.
இந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா
ஒரு பலசர கடைக்கு போனால் நீங்கள் என்ன வாங்கலாம்? ஒரு பை நிறைய 1000 ரூபாய்க்கு சாமான் வாங்கலாம். காய்கறி கடைக்கு போனால் 1000 ரூபாய்க்கு என்னென்ன வாங்கலாம்? ஒரு குட்டிச்சாக்கு நிறையா வாங்கலாம். அதே நகைக்கடையில் போய் ஒரு குண்டு 10 நகை வாங்க முடியுமா உங்களால்? 1 கிராம் கோல்டு வாங்க முடியுமா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் பணத்தை வைத்து பொருளை மதிப்பிடக்கூடாது, பொருளை வைத்து தான் பணத்தை மதிப்பிடணும். அப்படின்னு பார்த்தா நாலாம் பாவம் எத்தனை பேருக்கு ஜாதகத்தில் காட்டாமல் இருக்கா? உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் நாலாம் பாவம் காட்டுதுல. அப்போ உலகத்தில் இருக்க எல்லா பேருமே வீடு கட்டணும்ல, ஏன் எல்லோரும் வீடு கட்டல?
வாடகையில் நிறைய பேர்.
நாலாம் பாவம்ங்கிறது இயற்கை காட்டும். அந்த டயத்தில் நீ வீடு கட்டுற முயற்சியில் இருந்தால் தான் அது வீடு கட்டுவ. அந்த டயத்தில் உங்கள் மனைவி பிரசவமாக இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆகி அபாசனம் ஆக போகுதுன்னா அது காட்டும். நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு போய் பலன் சொன்னீங்கன்னா அது எப்படி வீடு கட்டுவாங்க?
ஓகே, புரியுது. ஒரே பாவம்
எனக்கு கல்யாணம் ஆகும்போது ராகு புதன் புத்தி நடந்துச்சு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நான் இருக்கேன், நான் எங்கே வீடு கட்ட போகிறேன்? ஆனால் எனக்கு நாலாம் பாவ ஆரம்ப முனையை வந்து சந்திரன் தொட்ட உடனே 2 மணி நேரத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கினேன். 10 மணிக்கு ஒரு நண்பர் 40,000 ரூபா கையில் கொடுக்குறாரு. 11:30 மணிக்கு 10 சென்ட் இடம் வாங்கி போகிறேன். அந்த பாவம் வேலை செஞ்சுச்சு. அது சந்திரன் நகண்டு போனதுனால திடுதிப்புன்னு வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டான். இதே சந்திரன் வராட்டி எனக்கு 4 வேலை செஞ்சுருக்காங்க, ஆனால் வீடு வாங்க முடியாது. அந்த நேரம் ஒரு சைக்கிள் வாங்குவேன், அல்லது வீட்டுக்கு ஒரு மிக்சி வாங்குவேன், அல்லது ஒரு டேபிள் ஃபேன் வாங்குவேன். 4ங்கிறது நீங்கள் வீடு வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது.
வாகனமாகவும் இருக்கலாம்.
உங்களுடைய தளவாட பொருள்கள் அனைத்துமே 4ஆம் வீடு தானே.
அதில் ஏதாவது ஒன்று நிறைவேற்றது.
ஸோ நம்ம என்ன செய்வோம், ஒருத்தன் வந்தோடனே வீடு கட்டுவேனா அப்படின்னு மொட்டையாக கேட்பேன். 4 காட்டணும்னு வீடு கட்டுவேன்னு நம்ம எழுதி கொடுப்போம். கரெக்டாக நடந்ததெல்லாம் விட்டுருவேன், நடக்காத அதை ஒன்றை மட்டும் நீங்கள் வீடு கட்டுவேன்னு சொன்னீங்க, வீடு கட்டலைங்க. நீ தேவையில்லாம வாயை கொடுக்குறதுனால தானே அது. நீ எதுக்கு வாயை கொடுக்குற?
இன்வால்மெண்ட் ஆகிற பாவம் மட்டும்தான் வேலை செய்யும்.
எப்பயுமே ஜோதிடங்கிறது நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகக்கூடிய விஷயத்துக்கு தான் நீங்கள் அங்கே போய் பார்க்கணும்.
இந்த
உங்களுக்கு வயிற்றுல கட்டி இருந்தாலே ஸ்கேலில் காட்டும்.
இன்வால்மெண்ட்டு தான் கரெக்டுன்றதுக்கு என்ன அடிப்படை கருத்து?
என் வாழ்க்கையில் நான் அதை பூரா அனுபவிச்சது இன்வால்மெண்ட்டை வச்சு தான் நான் பார்த்தேன்.
நான் இன்வால்மெண்ட்
இன்வால்மெண்ட்டு இல்லாத விஷயங்களை போய் நானே முன்கூட்டி எடுத்து என் விதியை மாற்றி விடணும்னு நான் நினச்சா எனக்கு ஆப்புதே வச்சுச்சே வெளியே எந்த இதுவும் நடக்கலை.
இல்லை, நான் ஒரு இன்வால்மெண்ட்டுக்கு நான் ஒரு கற்பனை பண்ணேன். நீங்கள் வந்து ஒரு பொம்பளையாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
தேவையில்லாத லூஸ் டாக்கிங் பண்ணக்கூடாது.
இருங்க, கேளுங்க. இப்போ ஜோதிடம் தானேங்க அது.
பப்ளிக் போகிறது வீடியோ பார்த்து பேசுங்க. சொல்லுங்கள்.
ஏங்க இது அசிங்கம் கிடையாதுங்க, அசிங்கமான வார்த்தை இல்லை.
ஸோ அசிங்கமான வார்த்தை பேசக்கூடாது. சொல்லுங்கள்.
நீங்கள் 5 கூடிய 4 பட்டை காட்டியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மாத விளக்கு பிரச்சனைன்னு உங்களுக்கு பொம்பளையாக இருந்தால் சொல்லலாம்.
அது லேடிஸாக இருந்தால் மாத விளக்குன்னு சொல்லலாம்.
இப்போ நீங்கள் வந்து ஆம்பளையாக இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு மாத விளக்கு பிரச்சனை அங்கே சொல்ல முடியாது.
அங்கே செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாகும்.
அதனால் ஆம்பளையாக நீங்கள் இன்வால்மெண்ட் ஆனதுனால நீங்கள் இந்த பாயிண்ட் இல்லை, பொம்பளையால் இன்வால்மெண்ட் இந்த பாயிண்ட் இருக்குது. அதனால் இந்த இன்வால்மெண்ட்டை அதை எடுத்துக்கலாம்னு என்னோடய முடிவு நான் எடுத்தேன்.
ஆமாம்,
நான்
அதே நேரத்தில் கரு உற்பத்தியும் ஆகாது 4 பத்து காட்டினா.
பொதுவாக அது விட வேணாம், இது சொல்கிறது தான் சொல்கிறேன்.